Hi friends, hi viewers. நம்முடைய ப்ரிடிக்ஷன்ஸ் வந்து எந்த அளவுக்கு அக்யூரேட்டாக இருக்குன்றது வந்து நீங்கள் பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் தெரியும். உங்களுக்கு வந்து சஜஷன் வேணும், கோர்ஸ் வேணும் அப்படின்னா எனக்கு வந்து பிங் பண்ணுங்கள், சேட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து அக்யூரேட்டு நான் கொடுக்குற கோர்ஸ் வந்து உங்களுக்கு அக்யூரேட்டாக இருக்கும். நான் அக்யூரேட் இல்லைன்னா அந்த அளவுக்கு நான் வந்து இப்போ நான் வந்து உங்களுக்கு கோர்ஸ் வந்து இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன். ஓகேங்களா? நம்முடைய கோர்ஸ் வந்து அக்யூரேட்டாக இருக்கும். ட்ரேட் பண்ணி ப்ராஃபிட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ரெஃபர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெஃபர் பண்ணி சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ப்ராஃபிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம NIFTY BANKNIFTY level வந்து நாளைக்கு, அதாவது 13th Feb வந்து எப்படி இருக்கும் அப்படின்றது இந்த லெவலில் பார்க்கலாம். இந்த லெவல் பார்த்தோன்னா நம்மளுடைய லெவல் வந்து அக்யூரேட்டாக இருக்கும். NIFTY and BANKNIFTY level பார்த்தோன்னா உங்களுக்கு அக்யூரேட்டாக இருக்கும். ஸோ வேறு எதனா ஸ்டாக் வேணாலும் நீங்கள் பிங் பண்ணுங்கள். அதுக்கு நான் உங்களுக்கு அனலைஸ் பண்ணி நான் அடுத்தடுத்த நாள் உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுவேன். ஓகேங்களா? எனக்கு வந்து நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெஃபர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஸோ இதன் மூலிமா நான் வந்து கொஞ்சம் ஒரு எனக்கு வந்து ஒரு ஜஸ்ட்டு ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும். நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்க அப்படின்றதுனால நான் வந்து உங்களுக்கு நிறைய இன்னும் ரிசர்ச் பண்ணி இன்னும் அனலைஸ் பண்ணி நான் உங்களுக்கு வந்து வீடியோ வந்து போஸ்ட் பண்ண எனக்கு கொஞ்சம் ஒரு என்கரேஜாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸை ரெஃபர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நீ சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தோம்னா நமக்கு வந்து நாளைக்கு NIFTY லெவல் பார்க்கலாம். இப்போ NIFTY லெவல் பார்த்தோம்னா இப்போ கரெக்ஷன் சைடு தான் இருக்குது. இருந்தாலும் வந்து நாளைக்கும் ஒரு ஃபஸ்ட் ஹாஃப் வரைக்கும் ஒரு கரெக்ஷனும், செகண்ட் ஹாஃப் வந்து ஒரு லைட்டாக புல் பேக் இருக்கலாம். பட் இது வந்து என்னுடைய வியூ. ஓகேங்களா? ஸோ இதை வந்து பார்த்து ப்ராஃபிட் பண்ணுங்கள். இன்னும் வந்து டவுன் சைடுக்கும் லைட்டாக சான்ஸ் இருக்குது. ஸோ பார்த்து ட்ரேட் பண்ணுங்கள். நாளைக்கு லெவல் வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்முடைய பியூட் லெவலில் பார்த்தீங்கன்னா 22996. ஓகேங்களா? இதுக்கு கீழே ட்ரேட் ஆகும்போது இது கீழேனா 22996 கீழே 22950 கீழே க்ளோஸ் ஆச்சுன்னா 22855 வந்து ஃபஸ்ட் டார்கெட் ஆகும். 22695 செகண்ட் டார்கெட் ஆகும்.
22509 third டார்கெட்டாகவும் வச்சு ட்ரேட் பண்ணுங்கள். இந்த 22509 கீழெலாம் வந்து க்ளோஸ் ஆகாது. அதேமாரி சப்போஸ் நாளைக்கு வந்து 23136 மேலே வச்சு க்ளோஸ் பண்ணிச்சுன்னா ஒரு 1 hour candle, இல்லைனா நாளைக்கு வந்து இந்த 23136 மேலெலாம் வச்சு டே கேண்டில் க்ளோஸ் பண்ணிச்சுன்னா கன்ஃபார்மாக நாளை மறுநாள் நீங்கள் bull side call bullish side வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம், கால் சைடு ஃபோக்கஸ் பண்ணலாம். ஸோ நாளைக்கு வந்து இந்த 23140க்கு மேலே வச்சு க்ளோஸ் பண்ணிச்சுன்னா 23236 ஃபஸ்ட் டார்கெட் ஆகும். அது 23395 வந்து செகண்ட் டார்கெட் ஆகும். இந்த 23582 தேர்ட் டார்கெட்டாக வச்சு ட்ரேட் பண்ணுங்கள். இந்த தேர்ட் டார்கெட்லாம் கண்டிப்பாக ரீச் ஆகாது. இந்த 23236 வந்து ரீச் ஆகிறதுனா ஆகலாம். ஆனால் அது 23395லாம் வந்து ரீச் ஆகிறதுக்கு கொஞ்சம் டவுட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இப்போ நம்மளுக்கு லெவல் வந்து அக்யூரேட்டாக வேணும் அப்படின்னா நீங்கள் பிங் பண்ணுங்கள், ப்ராஃபிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்தது வந்து நாளைக்கு BANKNIFTY level பார்ப்போம். BANKNIFTY level பார்த்தோம்னா பிவட் லெவல் வந்து 49305. ஓகேங்களா? இந்த பிவட் லெவல் 49305 கீழே வந்து 49213க்கு வந்து வச்சு அது கீழே வச்சு க்ளோஸ் பண்ணிச்சுன்னா 48947 ஃபஸ்ட் டார்கெட் ஆகும். 48497 செகண்ட் டார்கெட் ஆகும். 47971 தேர்ட் டார்கெட் வச்சு ட்ரேட் பண்ணுங்கள். இங்கே வந்து சப்போஸ் பிவட் பாயிண்ட்டுக்கு மேலே க்ளோஸ் பண்ணி 49746 மேலே வச்சு க்ளோஸ் பண்ணிச்சுன்னா 50012 வந்து ஃபஸ்ட் டார்கெட் ஆகும். 50462 செகண்ட் டார்கெட் ஆகும். 50988 இது வந்து ரீச் ஆகாது, பட் இருந்தாலும் 50988 தேர்ட் டார்கெட் வச்சு ட்ரேட் பண்ணுங்கள். இது வந்து 5 மினிட்ஸில் வச்சு இந்த சார்ட் வந்து 5 மினிட்ஸு. இந்த 5 மினிட்ஸில் தான் இந்த லைனுக்கு மேலே க்ளோஸ் பண்ணிச்சுன்னா, கேண்டில் க்ளோஸ் பண்ணிச்சுன்னா மட்டும் அடுத்தடுத்த லெவல் மேலேயும் அடுத்தடுத்த லெவல் கீழே வச்சு இதை வச்சு ட்ரேட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இது எல்லாமே.